நகை சேமிக்கிறத பற்றி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஒப்பீனியன் இருக்குது. இப்போ தங்கம் விற்கிற விலையை பார்த்தா நிறைய பேருக்கு தங்கத்தை வாங்குற ஆசையே போயிடுச்சுன்னு சொல்லலாம். இன்னும் கொஞ்சம் பேர் நினைக்கிறோம், இப்போவே தங்கத்தோட விலை எழுபத்தையாயிரத்தை தாண்டியாச்சு, இப்போ இதை இவ்வளோ பணம் கொடுத்து வாங்கி சேமிப்பாக வைக்கும்போது ஃபியூச்சரில் இதோட விலை சப்போஸ் குறைஞ்சி போச்சுன்னா நமக்கு நஷ்டம் தானே அப்படின்னு நினைக்கிறோம். இது தங்கத்தை சேமிப்பாக பார்க்குறவங்க யோசிக்கிறது. இன்னும் நிறைய நம்மளை மாதிரி மிடில் கிளாஸ் என்ன யோசிக்கிறோம், எப்பா ஒரு பவுன் எழுபத்தையாயிரம், இதுக்கு செய்கூலி சேதாரம் இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு பவுனே ஒரு லட்சத்தை நெருங்கிடும் போலயே, நம்மளால எத்தனை கிராம் தான் சேமிக்க முடியுமோ அப்படின்னு யோசிக்கிறோம். ஃபர்ஸ்ட்டு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு ட்ரெண்டு போயிட்டு இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா அதாங்க நகையை வச்சு நகை வாங்குறது. நம்மக்கிட்ட இருக்கிற ரெண்டு பவுன் அல்லது அஞ்சு பவுன் நகையை பேங்க்ல அடமானம் வச்சு அந்த பணத்துக்கு தகுந்தபடி நகையை வாங்கிக்கிறது. அப்புறமா பேங்க்ல இருக்கிற நகையை கொஞ்சம் கொஞ்சமாக பணம் கட்டி மீட்டெடுக்கிறது. இப்படி பண்ணும்போது ஒரு வருஷ முடிவில் நம்ம கையில் இருந்த அஞ்சு பவுன் நகை எட்டு பவுனாக மாறி இருக்கும். இதுதான் தங்கத்தை வச்சு தங்கத்தை பெருக்கிறது. இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், நிறைய பேர் ஃபாலோ பண்ணி நகையை பெருக்கியிருப்பீங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு இப்போ ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்கும். நகை விலை அதிகமானதை பற்றி அவங்களுக்கு கவலை கண்டிப்பாக இருக்காது. ஏன்னா சந்தோஷம் இருக்க வாய்ப்புகள் தான் அதிகம். வேணா தங்கத்தோட விலை அப்படி. அப்போ இதை பற்றி கண்டுக்காம நகையை அடமானம் வச்சு நகை எடுக்காட்டி என்னன்னு நிறைய பேர் அசால்ட்டாக இருந்திருப்பீங்க. அப்படி இருந்தவங்க கண்டிப்பாக இப்போ கொஞ்சம் வருத்தப்படுவீங்க. ஏன்னா அப்போவே கொஞ்சம் கொஞ்சமாக சேமித்த நகையோட மதிப்பு இப்போ ரொம்பவே அதிகம். இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் இனிமேல் கூட ட்ரை பண்ணலாம். தங்கத்தோட விலையை பற்றின கவலை வேண்டவே வேண்டாம். அதிகமான தங்கத்தோட மதிப்பு குறைய வாய்ப்பே கிடையாது. தங்கத்தில் சேமிக்கிறது நஷ்டம் ஆகிறதுக்கு வாய்ப்பே ஆகாது. ஆனாலும் தங்கத்தில் சேமிக்கிறது நஷ்டம் வர வாய்ப்பும் உள்ளது. அது எப்போன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இப்போ இன்னைக்கு ஒரு பவுன் நகை வாங்குறீங்கன்னா அதோட மதிப்பு கண்டிப்பாக தொண்ணூறாயிரம். இப்போ வந்து ஒரு பவுன் நகையை நீங்கள் ஜுவல்ஸாக வாங்கும்போது நான் சொல்கிறேன், இதை வந்து செய்கூலி சேதாரம் எல்லாம் கொடுத்து தானே வாங்குவீங்க. இப்போ நகையை ஜுவல்ஸாக வாங்கும்போது செய்கூலி சேதாரம் கொடுக்க வேண்டியிருக்கும். சரி, செய்கூலி சேதாரம் கொடுத்து நகையை வாங்கியாச்சா, இதை டெய்லி யூஸ் பண்ணிட்டு இருக்கும்போது மனசுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குமா? இந்த ஹாப்பினஸ் எப்போ சேட்னஸாக மாறும்னு கேட்டிங்கன்னா, இந்த ஒரு பவுன் நகையை நீங்கள் வாங்கி ஒரு ஆறு மாதம் இல்லை ஒரு வருஷத்துக்கு அப்புறமா இந்த மாடல் பிடிக்கலை அப்படின்னு இதை கொடுத்து வேறு நகை வாங்கலான்னு போறீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ உங்களுக்கு மினிமம் பத்தாயிரம் ரூபாய் லாஸ் ஆகும். சொல்லப்போனால் நகை வாங்குறதுக்காக நீங்கள் கொடுத்த செய்கூலி சேதாரம் அப்படின்னு ஃபுல் அமௌண்ட்டு பதினையாயிரம் ரூபாயும் காலி தான். நான் ஏன் பத்தாயிரம் ரூபான்னு மினிமைஸ் பண்ணி சொல்லியிருக்கேன்னா, ஒருவேளை நீங்கள் வந்து இந்த நகை வாங்கும்போது நகை விலை கம்மியாக இருந்திருக்கும். அதாவது ரெண்டு வருஷம் கழித்து அந்த நகையை நீங்கள் விற்க விற்க போகிறீங்க அல்லது மாற்ற போகிறீங்கன்னா அந்த நகையோட விலை கொஞ்சம் அதிகமாக இருந்துன்னா பணம் கொஞ்சம் கூடுதலாக கிடைக்கும்ல. அதனால தான் நான் ப பத்தாயிரம் ரூபாய் நஷ்டம் வரும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இப்போது எழுபத்தையாயிரம் ப்ளஸ் பதினையாயிரம், இந்த பதினையாயிரம் செய்கூலி சேதாரம் இது இல்லாமல் ரெண்டாயிரம் ரூபாய் ஜிஎஸ்டி கட்டியிருப்பீங்க. எல்லாம் சேர்த்து ஒரு பவுன் தொண்ணூற்றி ஏழாயிரம் ரூபாய் ஆச்சா. இதை விற்கும் போது இந்த செய்கூலி சேதாரம் ப்ளஸ் ஜிஎஸ்டி எல்லாமே நஷ்டமாக முடியும். அடுத்து இந்த நகையை கொடுத்து அடுத்த மாடல் நகை வாங்கும்போது இப்போ கொடுத்த பதினேழாயிரம் போனதோட மட்டும் இல்லாமல் புதுசாக வாங்கின நகைக்கு செய்கூலி சேதாரம் அப்படி இருபதாயிரம் ரூபாய் கொடுப்பீங்க.
இப்போ கண்டிப்பாக நகை வாங்குற ப்ராசஸ் நஷ்டத்தில் தான் முடியும். இந்த நகை வாங்குறது ஒரு விஷயம் நஷ்டத்தில் முடியாமல் ரொம்ப ரொம்ப லாபமாக நமக்கு அமையணும்னா நாம் என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் நகையை வாங்க போகிறீங்கன்னா நீங்கள் எந்த ப்ரா எந்த பர்பஸுக்காக நகையை வாங்க போகிறீங்க அப்படின்னு முடிவு பண்ணிக்கோங்க. அதாவது நீங்கள் இப்போ இந்த நகையை எதுக்காக வாங்க போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு நகையை முதலீடாக சேமிக்க போகிறீங்க, இல்லை உங்கள் பெண் குழந்தையின் கல்யாணத்துக்காக சேமிக்க போகிறீங்க, இல்லை உங்கள் ஆண் குழந்தைக்காக சேமிக்க போகிறீங்க. இதை நான் பின்னாடி விவரமாக சொல்கிறேன். பின்னாடி ஏற்படும் பண தேவைக்கு, இப்படி இதில் எந்த விஷயத்துக்காக நீங்கள் நகையை வாங்க போகிறீங்கன்னு ஃபஸ்ட்டு முடிவு பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நகையை முதலீடாக சேமிக்க போகிறீங்கன்னா கண்டிப்பாக நகையை காயினாக வாங்கிக்கோங்க. தேவையில்லாமல் செய்கூலி சேதாரம் கொடுக்காதீங்க. உங்கள் பெண் குழந்தைகளின் கல்யாணத்துக்குன்னா கண்டிப்பாக நகையை ஜுவல்ஸாக வாங்கிக்கோங்க. ஆனால் ஒரு வாட்டி வாங்கின நகையை தயவு செய்து மாற்றாதீங்க. ஏற்கனவே நகை வாங்கும்போது கொடுத்த செய்கூலி சேதாரம் வேஸ்ட் ஆகிறதோட மட்டும் இல்லாமல் திரும்பவும் செய்கூலி சேதாரம் கொடுக்க வேண்டியிருக்கும். மூணாவது ஆப்ஷன், இதுதான் ரொம்ப ரொம்ப பெஸ்ட் ஆப்ஷன் நான் சொல்லுவேன். பெஸ்ட் ஆப்ஷன் சொல்கிறத விட முக்கியமான ஆப்ஷன் நான் சொல்லுவேன். வேணா நம்ம மக்கள் நிறைய பேரை பார்த்தீங்கன்னா, எப்பா தங்கத்தோட விலை எப்படியும் போகட்டும், எனக்கு தான் பெண் குழந்தையே இல்லையே, அதனால தங்கத்தை சேமிக்கிற வேலையும் எங்களுக்கு இல்லைன்னு ரொம்பவே அசால்ட்டாக இருப்பீங்க. அதுதான் பெரிய முட்டாள்தனம். பெண் குழந்தைக்காக மட்டும்தான் நகையை சேமிக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. நீங்கள் ஆண் குழந்தைக்காகவும் நகையை சேமிக்கணும். நிறைய பேர் என்ன பண்ணுறோம், ஆண் குழந்தை பிறந்த உடனே அவரவர் வசதி கேட்ப பத்து லட்சம், அஞ்சு லட்சம், இருபது லட்சம் அப்படின்னு பேங்க்ல டெபாசிட் பண்ணி வச்சா போதும், அவன் வளர்ந்து வரும்போது அவனோட மேற்படிப்புக்கு சரியாக இருக்கும் அப்படின்னு ஒரு அமௌண்ட்டை டெபாசிட் பண்ணி வச்சுட்டு கம்முன்னு உட்காந்துக்கிறோம். ஆனால் நீங்கள் இந்த அஞ்சு லட்சம் ரூபாயை பேங்க்ல போட்டு வச்சா பதினெட்டு வருஷம் கழிச்சு இருபது வருஷம் கழிச்சு அதோட மதிப்பு ஒன்பது லட்சம் அல்லது பத்து லட்சமாக தான் இருக்கும். ஆனால் இதே அஞ்சு லட்சத்தை நீங்கள் காயினாக வாங்கி சேமிச்சு வைக்கும்போது பத் இருபது வருஷம் கழிச்சு அது முப்பது லட்சத்தை தாண்டி இருக்கும்னு சொன்னால் அது மிகை ஒன்றும் கிடையாது. இதுலேயும் நகையாக வாங்கி செய்கூலி சேதாரம் கொடுத்து நஷ்டமாகாதீங்க. சரி, இன்னும் நிறைய பேர் மாதம் மாதம் படிப்பு செலவுக்கு சேமிச்சு வருவோம் இல்லையா, கொஞ்சம் கொஞ்சமாக. அதை கூட நீங்கள் காயினாக சேமிச்சு வரும்போது அது ஒரு குறிப்பிட்ட வருஷம் ஆகும்போது அதோட மதிப்பும் பல மடங்காக இருக்கும். இப்போ நாலாவது ஆப்ஷன், நமக்கு ஃபியூச்சரில் நிறைய பண தேவை இருக்குது. நம்ம பிள்ளைகளோட மேரேஜ் ஆகட்டும், ஒரு இடம் வாங்கதா இருக்கட்டும், இல்லை ஒரு வீடு கட்ட
ஃபைனல்
A few moments later.
வேண்டியதாக இருக்கட்டும், இப்படி நிறைய நல்ல விஷயங்கள் நல்ல செலவுகள் இருக்குது.
ஃபைனலாக நகை சேமிக்கிறதை பற்றி என்னோட ஒப்பீனியன் நான் சொல்கிறேன். இந்த ஒப்பீனியன் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள்.
ஏடி அதுக்கு முன்னாடியே முடிஞ்சிட்டுடி.
இது இல்லாமல் உங்களுக்கு ஏதாவது நகை சேமிக்கிறதுல ஐடியா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்கள், நானும் ஃபாலோ பண்ணிக்கிறேன். ஃபர்ஸ்ட்டு நகை சேமிக்கிறது ரொம்பவுமே முக்கியமான ஒன்றுன்னு நான் சொல்லுவேன். ஆனால் அதுலேயும் ஒரு கண்டிஷன் இருக்குது. நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாத்தையுமே நகையிலேயே மட்டுமே சேவ் பண்ணக்கூடாது. நம்மளோட சேமிப்பை எப்பவுமே பிரித்து சேவ் பண்ணணும். அதாவது ஃபிக்ஸட் டெபாசிட்ல கொஞ்சம், பேங்க்ல கொஞ்சம், அந்த மாதிரி பிரித்து சேவ் பண்ணிக்கணும். அதில் ஒன்றா நம்ம நம்மளோட பிரித்து சேவ் பண்ணுறதுல ஒரு இதாக நம்மளோட இன் இந்த கோல்டில் இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது இருக்கணும். அதே மாதிரி நாம் இப்போ நான் எதுக்காக தங்கத்தை சேவ் பண்ணுறது ரொம்பவுமே நல்ல ஒரு ஆப்ஷன். நான் திரும்பவும் சொல்கிறேன், தங்கத்தை வந்து இன்வெஸ்ட்மெண்ட் வந்து அது ஒரு வழி, அது ஒரு வே. நிறைய வேலை நம்ம பண்ணியிருப்போம், அது ஒரு இது. அப்படி தங்கத்தை சேவ் பண்ணுறது எது நல்ல மெத்தட் நான் எதுக்கு சொல்கிறேன்னா, இப்போ நாம நினைச்ச உடனே வந்து ஒரு வீடை வாங்கிட முடியாது, ஒரு இடம் வாங்கிட முடியாது, ஒரு காரு அது கூட நம்ம நினைச்ச உடனே வாங்கிட முடியாது. ஆனா நாம நினைச்ச உடனே தங்கத்தை மில்லிகிராம் கணக்குல வாங்கி சேவ் பண்ண முடியும். இப்படியே தங்கத்தை மில்லிகிராம் கணக்குல அல்லது கிராம் கணக்குல, அது வந்து பவுன் கணக்குல, அது வந்து ஒவ்வொரு ஒவ்வொருத்தரோட இன்கம் கெப்பாசிட்டியை பொறுத்தது. இப்படி தங்கத்தை நம்ம வருஷமா சேமிச்சுட்டே வரும்போது கண்டிப்பா நம்ம ஆசைப்பட்ட வீடை, இடத்த இல்ல காரை கண்டிப்பா வாங்கிட முடியும். அதுக்காக தான் சொல்றேன், தங்கத்தை ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்ல பண்றது ரொம்பவுமே நல்லது.
Later.
நீங்க தங்க விலை அதிகப்பட்டு அதிகமாக பற்றி கவலைப்பட தேவையில்லை. வேணா நம்ம நகையை எப்பவுமே கண்டினியூஸா கொஞ்சம் கொஞ்சமா சேவ் பண்ணிட்டே வரும்போது நகை விலை அதிகமானா கூட நமக்கு கவலைப்பட தேவையில்லை. வேணா நம்ம நகை விலை அதிகமாகிறது கூட நம்ம தங்கத்தை சேமிச்சுட்டே வரும்போது நம்ம கையில அமௌண்டா ஒரு நல்ல ஒரு அமௌண்ட்ல தங்கம் இருக்கும்போது நம்ம வந்து தங்க நகை அதிகமானா கூட, தங்கத்தோட விலை அதிகமானா கூட அது நமக்கு சாதகமாக தான் முடியும். ஸோ நீங்க என்ன பர்பஸுக்காக நகை வாங்குறீங்களோ, உங்க பிள்ளைங்களோட கல்யாணத்துக்காக, இல்லைன்னா வந்து ஃபியூச்சர்ல எமர்ஜென்சி தேவைக்காக, எதுக்கும் அதுக்கு தகுந்த போல நீங்க தங்கத்தை கண்டிப்பா சேவ் பண்ணுங்க. அது ஜுவல்ஸா இருக்கட்டும், காயின்ஸா இருக்கட்டும், எப்படியோ அதான் நீங்க தங்கத்தை என்ன பர்பஸுக்காக சேவ் பண்றீங்களோ அதுக்கு தகுந்தவாறு நீங்க கண்டிப்பா தங்கத்தை சேவ் பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய பேர் கமெண்ட்லயும் சரி பேசிக்கிறதும் சரி நிறைய பேர் கேக்குறாங்க கேக்குறீங்க, தங்கத்தை காயினா சேவ் பண்ணும்போது ஃபியூச்சர்ல அதை சேல்ஸ் பண்ணும்போது லாஸ் வருதுல அப்படின்னு சொல்லி. ஆமா, கண்டிப்பா லா லாஸ் அப்படி சொல்ல முடியாது. வேணா வந்து நம்ம செய்கூலி சேதாரம் கொடுக்க போறது இல்ல. காயினை வாங்கும்போது, ஜுவல்ஸா வாங்கும்போது மட்டும் தான் செய்கூலி சேதாரம் கொடுக்குறோம். இப்போ நம்ம வந்து இதை வந்து ஃபியூச்சர்ல சேவ் சேல்ஸ் பண்றோம்னு வைங்களா. இப்போ காயின்ஸ் நிறைய வச்சிருக்கீங்க, ஒரு பத்து பவுனு இருபது பவுனு, இதை வந்து நீங்க சேல்ஸ் பண்ணும்போது கண்டிப்பா அஞ்சு வருஷம் கழிச்சு பத்து வருஷம் கழிச்சு தான் சேல்ஸ் பண்ணுவீங்க. அப்ப தங்கத்தோட விலை கண்டிப்பா டபுள் ட்ரிபிளா கூடி தான் இருக்கும். அப்போ நீங்க இப்போ கொடுத்த ஜிஎஸ்டி அமௌண்ட் ரொம்பவுமே அது ஒரு பெரிய மேட்டராவே தெரியாது, நஷ்டமே ஆக வாய்ப்பு கிடையாது. இது ஜுவல்ஸா வாங்கி செய்கூலி சேதாரம் கொடுத்து நஷ்டமாகறதை விட ஜிஎஸ்டி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக காயினே வாங்கி சேவ் தங்கமே சேவ் பண்ணாம இருக்கிறத விட நீங்க வந்து தங்கத்தை காயினா சேவ் பண்றது ரொம்பவுமே நல்லது. கண்டிப்பா நீங்களும் ஃபாலோ பண்ணி தங்கத்தை சேவ் பண்ணுங்க. Thank you.